வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாதங்களை பற்றிய ஒரு அப்டேட்டை வந்து பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அதை பாராளுமன்றத்தில் அனுராக் தாக்கூர் அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார். உடனே தயாநிதி மாறன் அவர்கள் எழுந்து, இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு, கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேஸை பற்றி சபையில் விவாதிக்க கூடாது, இது வந்து செக்ஷன் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டுல வந்து சொல்லப்பட்டிருக்கு, மக்களவை விதி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டுல இருக்கு, அதனால அனுராக் தாக்கூர் அவர்கள் பேசினதை அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் அவர்கள் கோரிக்கை வைக்க, அடுத்த செகண்டே சபாநாயகர் என்ன சொன்னார்னா, நீட்டு விவகாரம் தான் கோர்ட்ல இருக்கு, நீட்டை பத்தி நீங்களாம் பேசாமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்கை வச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். நேத்தே வந்து இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா. இது குறித்து எதிர்கட்சிகள் எழுந்து நின்று பேசணும், ஏன் இப்போ வரைக்கும் பேசவே இல்லை அப்படின்னு பாஜக எம்பிக்கள் கோஷம் வந்து போட்டாங்க. ஷேம் ஷேம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டதையும் நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அனுராக் தாக்கூர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழக எம்பிக்களுக்கு பேசுறதுக்கே தகுதி கிடையாது, ஏன்னா அவங்களுடைய மாநிலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அதுக்கு எதிராக யாருமே மக்களவையில் குரல் வந்து கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அனுராக் தாக்கூர் பேசினாரு. இதை பற்றி நம்ம நேற்றே வந்து பார்த்துட்டோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேசின ஒரு வீடியோவுடைய சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து இப்போ வந்து சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அதை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அப்படி மதுரை எம்பி சு வெங்கடேசன் என்ன பேசியிருக்காருன்னா, செங்கோல் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ பாராளுமன்றத்தில் செங்கோல் வந்து நிறுவப்பட்டிருக்குல்ல, அந்த செங்கோல் குறித்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, செங்கோலை கையில் வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தபுரத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தார்கள். அவ்வளவு பெண்களை அடிமையாக வச்சிருந்தாங்க செங்கோலை வச்சிருந்த ஒவ்வொரு மன்னனும். இப்ப செங்கோலை பாராளுமன்றத்தில் வந்து இப்ப வந்து வச்சிருக்கீங்க, இது மூலமாக பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை எம்பி சு வெங்கடேசன் வந்து பேசியிருக்காரு. வேற மாநிலத்தை சேர்ந்தவர் இது மாதிரி பேசியிருந்தா கூட நம்ம இதை வந்து ஓகே அவருக்கெல்லாம் தெரியாது, தமிழக மன்னர்கள் எவ்வளவு சிறந்தவர்கள் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் இப்படி வந்து பேசியிருக்காரு. இப்படி பேசினது ஒட்டுமொத்த நம்ம தமிழ் மன்னர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையுமே அவமதிக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடும் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க சோசியல் மீடியால. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த செங்கோல் இருக்கு பார்த்தீங்களா, திருவள்ளுவருக்கு தெரியாததா, சு வெங்கடேசன் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் சில பதிவுகளை பார்க்க முடியுது. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. எப்படி உலகில் உள்ளோர்கள் மழையை நம்பி வாழ்கிறார்களோ அதுபோல செங்கோலை நம்பியே நாட்டு மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி எழுதியிருக்காரு பார்த்துக்கோங்க. இன்னொரு திருக்குறள் கூட இருக்கு, இயல்புலி கோலொச்சும் மன்னவன் நாட்டை பெயலும் விளையுளும் தொக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளை வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. செங்கோல் வளையாமல் ஆட்சி செலுத்தும் நாட்டில் எல்லா வளங்களும் சிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அந்த காலத்தில் வாழ்ந்த தமிழ் மன்னர்கள் செங்கோல் வளையாம செங்கோல் தாழ்ந்துடாம ஆட்சி வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படி நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் ரொம்ப பண்பாடு, தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் மன்னர்களுடைய அந்த சிறப்பு, ராஜராஜ சோழனை பற்றி நம்ம பா பேசுகிறோம். ராஜராஜ சோழன் பொதுமக்கள்லாம் எப்படி வந்து மதிச்சாரு அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கடற்படை எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கினாரு, உலக புகழ்பெற்ற பெரிய கோயிலை வந்து கட்டினாரு. இதெல்லாம் எப்படி செங்கோலை கையில் வச்சுட்டு அந்த செங்கோல் வளையாமல் நடுநிலையான ஒரு ஆட்சியை வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் ஒரே வார்த்தையில் தமிழ்நாடுடைய மானத்தையே வந்து கெடுத்துட்டாரு, மானத்தை வாங்கிட்டாரு, தமிழ்நாடு மானத்தை வந்து வாங்கிட்டாரு மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. செங்கோலை கையில் வச்சிருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தபுரத்தில் எவ்வளவு நூறு பெண்களை அடிமையாக வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது ஒட்டுமொத்த தமிழ் மன்னர்களையும் அவமதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதுவும் தமிழகத்தை சேர்ந்த மதுரை எம்பியை எப்படி பேசியிருக்காரு. இதுக்கு திமுகவுடைய எம்பிக்கள் ஏன் மௌனமா இருக்கீங்க சொல்லி கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செய்யுங்க, இப்படியெல்லாம் இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு பாஜக அழுத்தத்தை வந்து கொடுக்குறாங்க, டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு டாபிக் பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்குங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? சு வெங்கடேசன் அவர்கள் எந்த மாவட்டத்துடைய எந்த பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பி? தன்னுடைய செங்கோல் வளைந்ததால் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்த மன்னன் வாழ்ந்தது இதே மதுரை தான். அந்த மதுரையுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், இப்படி வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் கோபத்தை வெளிப்படுத்துறாங்க பாஜகவினர் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.